வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
nallur Murugan ஆலயத்தில் வழிபாடுகளை மேற்கொண்ட Sri Lanka பிரதமர் பொதுமக்களுடனும் கலந்துரையாடல். செம்மணி சான்று பொருட்களின் அடையாளப்படுத்தலுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள கட்டளை. ஊடுகதிர் பரிசோதனைக்கும் திட்டம். அனுரவிற்கு எதிராக சட்ட சவாலுக்கு தயாராகும் முன்னாள் ஜனாதிபதிகள் ரணில் மற்றும் மைத்திரி கலந்துரையாடியுள்ளதாக தகவல். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சட்டமூலத்திற்கு முழுமையான ஆதரவு ஐக்கிய தேசிய கட்சி அறிவிப்பு. தேசபந்துவை பதவியிலிருந்து நீக்குவதற்கு ஏகமனதாக தீர்மானம். நாளை மறுதினம் நாடாளுமன்றில் வாக்கெடுப்பு. நடிகர் மதன் பாப்பு உயிரிழப்பு, திரையுலகினர் இரங்கல்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்துள்ள பிரதமர் ஹரிணி அமரசூரிய nallur Murugan ஆலயத்தில் வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளார். nallur Murugan ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் நடைபெற்று வரும் நிலையில் இன்று காலை பிரதமர் வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தார். மிகவும் பலத்த பாதுகாப்பிற்கு மத்தியில் பிரதமர் ஆலயத்திற்கு வருகை தந்திருந்தார். பிரதமருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனும் ஆலயத்திற்கு வருகை தந்திருந்தார். மேலும் இதன்போது பொதுமக்களுடனும் பிரதமர் கலந்துரையாடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகளானது இரண்டாவது கட்டத்தில் இருபத்தெட்டாவது நாளாகவும் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது புதிதாக நான்கு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இதுவரையில் மொத்தமாக நூற்று பதினேழு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலுக்குள் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் நேற்றைய தினம் மாத்திரம் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இதுவரை நூற்று இருபத்தி ஆறு முழுமையான மனித எலும்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் ஐந்து எண்பு தொகுதிகள் சிதைவடைந்த நிலையில் காணப்படுவதால் அவற்றை மீட்பதற்கான நடவடிக்கைகளை யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்ற நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜா தலைமையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறித்த அகழ்வு பணியில் பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களும் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் நாளைய தினம் ஊடுகதிர் பரிசோதனை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். செம்மணி சிந்துபாத்தியில் எதிர்வரும் ஐந்தாம் திகதி பொதுமக்களுக்கு காண்பிக்கப்படவுள்ள சான்று பொருட்கள் தொடர்பான அடையாளப்படுத்தலுக்கு நீதிமன்றம் சில கட்டளைகளை நேற்றைய தினம் பிறப்பித்துள்ளதாக சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். குறித்த சான்று பொருட்கள் மீண்டும் பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டால் நாற்பத்தைந்து நாட்களின் பின்னர் அகழ்வு பணி முடிவடைந்ததும் பிறிதொரு நாள் ஒதுக்கப்பட்டு சான்று பொருட்களை காண்பிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
நீதிமன்றம் சில கட்டளைகளை ஆக்கியிருக்கின்றது. அது சம்பந்தமாக தேவைப்ப மீண்டும் இந்த சான்று பொருட்கள் பொதுமக்களுக்கு காண்பிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் பிறிதொரு தினம் ஒதுக்கப்பட்டு நாற்பத்தைந்து நாட்கள் அகழ்வு பணியின் பின்பாடு புரிதொரு தினம் ஒதுக்கப்பட்டு அந்த சான்று பொருட்கள் காண்பிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் என்றும், மற்றும் இந்த ஐந்தாம் தேதி வருகின்ற செவ்வாய்க்கிழமை இந்த சான்று பொருட்கள் காண்பிப்பது சம்பந்தமாக கௌரவ மன்று பொதுமக்களுக்கு சில அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கின்றது. காணா போன நபர்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் செய்த உறவினருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அவர்கள் தம்முடைய உறவுகள் காணா போனதை உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணம் ஒன்றினை சமர்ப்பிப்பது விரும்பத்தக்கது. ஏனைய நபர்களை அனுமதிப்பது தொடர்பில் முற்படுத்தப்படும் தரவுகளின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். மூன்று, மேற்படி நடவடிக்கைகளில் பங்கு பெற்றும் நபர்கள் நபர்களின் பெயர், அடையாள அட்டை இலக்கம் அல்லது கடவுச்சீட்டு இலக்கம் அல்லது சாரதி அனுமதி பத்திர இலக்கம், முகவரி போன்ற ஏனைய நடவடிக்கை விவரங்கள் நீதிமன்ற உத்தியோகத்தர்களால் பதிவு செய்யப்படும். இருபத்தொரு வயதிற்கு மேற்பட்ட நபர்கள் மாத்திரம் மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்ற அனுமதிக்கப்படுவார்கள். ஐந்தாவது, பங்கு பெற்றும் நபர்கள் மேற்படி நீதிமன்ற நடவடிக்கையிலேயோ அல்லது காண்பிக்கப்படும் பொருட்களையோ ஒலி ஒளிப்பதிவு செய்யவும் எந்த ஒரு இலத்திரனிய விவரங்களை எடுத்து வரவும் தடை விதிக்கப்படுகின்றது.
முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் கொழும்பில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த வாரம் ஜனாதிபதி சலுகைகளை நீக்குவதற்கான மசோதா வெளியிடப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் கொழும்பில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை ரத்து செய்வதற்கான யோசனை வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட நிலையில் இந்த சந்திப்பு நிகழ்ந்துள்ளது. இதன்போது குறித்த யோசனையை உயர் நீதிமன்றத்தின் சவால் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அவர் விவாதித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு தேர்தல் பிரச்சார கூட்டங்களின் போது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை நீக்குவது என்பது தேசிய மக்கள் சக்தி அளித்த உறுதிமொழிகளில் ஒன்றாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி மட்டக்களப்பில் சத்தியாகிரக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அனுர மோடி இந்திய திருட்டு ஒப்பந்தங்களை கிழித்தெறி மற்றும் நாணய நிதிய மரணப்பொறியை எதிர்ப்போம் எனும் துணைப்பொருளில் மக்கள் போராட்ட இயக்கத்தின் ஏற்பாட்டில் நேற்றைய தினம் மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாக இந்த போராட்டம் இடம்பெற்றது. இலங்கையில் வாழும் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு சிறந்த தீர்வினை பெற்றுத்தர வேண்டியும் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு சரியான நீதியான விசாரணை வேண்டும் என வலியுறுத்தியும் இந்த போராட்டம் நடைபெற்றது. இதன்போது மலையக மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வு, அவர்களுக்கான சம்பள அதிகரிப்பு, அவர்களின் காணி பிரச்சினைகளுக்கான தீர்வு சரியான முறையில் வழங்கப்பட வேண்டும் எனவும் ஆட்சிக்கு வர முன்னர் அரசாங்கம் கூறிய விடயங்களை சரியான முறையில் பின்பற்றவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டன. இந்த போராட்டத்தில் ஈரோஸ் ஜனநாயக முன்னணியினர் இதற்கு ஆதரவு வழங்கும் முகமாக கலந்து கொண்டனர்.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் குழு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுடன் கலந்துரையாடவுள்ளதாக தகவல் வெளியாக. குறித்த கலந்துரையாடலானது நாளைய தினம் இடம்பெறவுள்ளது. மொட்டு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் இருபத்தைந்து பேர் கொண்ட குழு இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு பொதுவான உடன்பாட்டை எட்டுவது குறித்து இருவரும் இணைந்து விவாதிக்கவுள்ளதாக கட்சி தரப்பிலிருந்து தெரிவிக்கப்படுகின்றது. ஒரு உடன்பாட்டை எட்டிய பிறகு கட்சியுடன் இருக்கும் அனைத்து இடதுசாரி அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்களையும் பின்னர் பிற அரசியல் கட்சிகள் மற்றும் பிற எதிர்க்கட்சிகளையும் ஒன்றிணைத்து ஒரு பரந்த இடதுசாரி கட்சியை கட்டியெழுப்புவதற்கான விவாதங்கள் தொடங்கும் என்று கட்சியின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். Sri lanka வின் முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் மற்றும் சலுகைகள் தொடர்பில் முன்வைக்கப்பட்டுள்ள சட்டமூலத்தை நிறைவேற்றுவதற்கு எதிர்க்கட்சி என்ற ரீதியில் முழுமையான ஒத்துழைப்பினை வழங்குவோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்தார். ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் மற்றும் சலுகைகள் தொடர்பில் முன்வைக்கப்பட்டுள்ள சட்டமூலம் தொடர்பில் தற்போது பரவலாக பேசப்படுவதுடன் தர்மத்தின் அடிப்படையில் இந்த சட்டமூலம் சரியானது என அவர் தெரிவித்துள்ளார். ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கு அரசு செலவில் வாழ்நாள் முழுவதும் சலுகைகள் வழங்கப்படுவது சமூகத்தில் கடும் விமர்சனத்திற்குள்ளாகியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை விட்டு தப்பி சென்ற கோட்டாபய ராஜபக்சவுக்கும் இந்த சிறப்புரிமைகளும் சலுகைகளும் கிடைப்பதாக அவர் குறிப்பிட்டார். எனவே இவ்வாறானவர்களுக்கான சலுகைகளை நீக்குவதற்கு நிச்சயம் சட்டம் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். ஆனால் அனைத்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் முறையான பாதுகாப்பை வழங்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமையாகவும் எனவும் சுட்டிக்காட்டினார். இன்று சகல பகுதிகளிலும் காவல்துறையின் கட்டுப்பாட்டை மீறி பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் தலை தூக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். மறுபுறம் அவ்வப்போது தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்பின் கொள்கைகளும் மேலெழுவதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறான நிலைமைகளுக்கு மத்தியில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு சட்டத்தின் மூலம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பது தமது நிலைப்பாடாகும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள Sri Lanka காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை அவரது பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணை தற்போது நாடாளுமன்ற நிகழ்ச்சி நிரலில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த பிரேரணை நாளை மறுதினம் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு பிற்பகல் வாக்கெடுப்புக்கு உட்படுத்தப்படவுள்ளது. அண்மையில் கூடிய நாடாளுமன்ற குழுவில் இந்த விடயம் தொடர்பில் விவாதிக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோன் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதாகவும் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்த நிலையில் அவை அனைத்தும் நிரூபிக்கப்பட்டன. இந்த நிலையில் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கு ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா நெடுங்கேணி துவரங்குளம் பகுதியில் டிப்பர் வாகனம் ஏறியதில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த குடும்பஸ்தர் அவரது வீட்டின் முன்பாக உள்ள வீதியில் உறங்கிக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அந்த பகுதியால் சென்ற டிப்பர் வாகனம் தவறுதலாக அவர் மீது ஏறியுள்ளது. இதனால் குறித்த நபர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த திலீபன் என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையே பரிதாபமாக சாவடைந்துள்ளார்.
டிப்பர் வாகனத்தை செலுத்திய சாரதி அவரது உறவினர் என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக நெடுங்கேணி காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தென்னிந்திய திரைப்பட குணச்சித்திர நடிகர் மதன் பாப் தனது எழுபத்தோராவது வயதில் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் மதன் பாப் மறைவிற்கு தேமுதிக இரங்கல் தெரிவித்துள்ளது. நடிகர் மதன் பாப் உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்துள்ளார் என்கின்ற செய்தி வேதனை அளிக்கிறது என தேமுதிக வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கேப்டன் மீதும் பேரன்பும் மரியாதையும் கொண்டவர் எனவும் கேப்டனுடன் இருந்து பல திரைப்படங்களில் நடித்தவர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக கேப்டனின் இளைய மகன் சண்முக பாண்டியன் நடித்துள்ள கொம்பு சீவி திரைப்படத்திலும் நடித்துள்ளார். அவரது இழப்பு திரையுலகிற்கே பேரிழப்பு எனவும் அவரை இழந்து வாடும் திரையுலகத்தினருக்கும் குடும்பத்தாருக்கும் தேமுதிக சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
nallur Murugan ஆலயத்தில் வழிபாடுகளை மேற்கொண்ட sri Lanka பிரதமர் பொதுமக்களுடனும் கலந்துரையாடல். செம்மணி சான்று பொருட்களின் அடையாளப்படுத்தலுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள கட்டளை. ஊடுகதிர் பரிசோதனைக்கும் திட்டம். அனுரவிற்கு எதிராக சட்ட சவாலுக்கு தயாராகும் முன்னாள் ஜனாதிபதிகள் ரணில் மற்றும் மைத்திரி கலந்துரையாடியுள்ளதாக தகவல். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சட்டமூலத்திற்கு முழுமையான ஆதரவு ஐக்கிய தேசிய கட்சி அறிவிப்பு. தேசபந்துவை பதவியிலிருந்து நீக்குவதற்கு ஏகமனதாக தீர்மானம். நாளை மறுதினம் நாடாளுமன்றில் வாக்கெடுப்பு. நடிகர் மதன் பாப்பு உயிரிழப்பு, திரையுலகினர் இரங்கல்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.